உலகெங்கும் வீற்றிருக்கும் Asianet News Tamil channel நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி பிரதமை திதி இரவு எட்டு முப்பத்தாறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு துவிதியை. இன்றைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரவு ஒன்னு இருபத்தி நான்கு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு உத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்னு முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் பால்குட காட்சி. இன்றைய பொது பலன்கள் தெய்வீக மற்றும் நவகிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, வாஸ்து பூஜை செய்ய, நோய் தீர்ந்தோர் குளிக்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல ஸ்ரீ நரசிம்மரை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல புதிய புதிய திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. ஆடம்பரமான செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல அரசு காரியங்கள் தாமதமாக முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினர்களால மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை நீங்க சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை நீங்க முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல சொத்து பிரச்சனையில நல்ல தீர்வு கிடைக்கும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டாகும். பயணங்களால் மகிழ்ச்சியும் அதன் மூலம் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல கணவன் மனைக்குள் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும்.
முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் தற்போது வந்து சேரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்துல உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால செலவுகளை குறைக்க முடியாம நீங்க திணறுவீங்க. எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அவசர முடிவுகளை இன்றைய நாள்ல நீங்க தவிர்க்கிறது நல்லது. கோபத்தால் முன் பகை உண்டாகக்கூடிய நிலை இருக்கிறதுனால வீண் கோபத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம். வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் உயரதிகாரியுடன் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் திட்டமிட்ட காரியங்களை நீங்க அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியிருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். ஆடம்பரமான செலவுகளால உங்களுடைய சேமிப்புகள் கரையும். வீண் மருத்துவ செலவினங்களும் ஏற்படும். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல போராடி வெல்லக்கூடிய சூழல் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. துலாம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் எல்லாம் சேரும். உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே நேரத்துல எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். சிலர் உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நினைத்தது நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். விலகி சென்ற உறவுகள் விரும்பி வருவாங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உங்கள் பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால முதலில் சந்தேகப்படுவதை நீங்க நிறுத்துவது நல்லது. உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, உங்களை யாரும் கண்டு கொள்வதில்லை என்று நீங்க வருத்தப்படக்கூடிய சூழல் உருவாகும். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம்.
வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள நீங்க சவாலான வேலைகளை மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. சகோதர வகையில தேவையான உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய நிலைக்கு மனைவழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீனம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்க உங்களை மாற்றிக்கொள்வீங்க. முக்கிய பிரமுக அறிமுகம் நட்பும் அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. அரசால் அனுகூலம் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் இரட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.